ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ப்ரொமோ 3 வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கர வெடி வந்து வெடிச்சிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ ஒரு பக்கம் வந்து நம்ம பார்வதி, கலையரசன் மற்றும் திவாகர் அவர்கள் புரணி பேசுகிறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ப்ரொமோ 3ல நீங்கள் பார்த்துருப்பீங்க. கண்டென்ட் வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். ஆக்சுவலாக அதில் வந்து என்ன சொல்கிறது கண்டென்ட் அப்படிங்கிறப்ப இவங்க எல்லாம் வந்து புரணி பேசுகிறதே நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எரிச்சல் ஆகுது அப்படிங்கிறது பார்க்க முடியும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பார்வதி திவாகர் ஊர்க்கிழவி வேலையை வந்து ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறது க்ளீனாகவே தெரியுது. ஓகே, பட் இவங்க இந்த ஆட்டக்காரி ரம்யாவை பற்றி சில வார்த்தைகள் சொல்லும்போது அது ஒன்று கொஞ்சம் நியாயமாக இருந்தது. அதனால தான் நான் வந்து பேசணும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ. ஓகே, ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணவே மாட்டீங்க, லைக் பண்ணுங்கள். ஒரு ஹைப் வந்து பக்கத்தில் இருக்கும், அதையும் தட்டி விட்ருங்க. சரியா? உங்களுக்கு இருந்ததுன்னா நம்ம வீடியோ சும்மா கிருட்டு கிருட்டுன்னு மேலே போவோம் அப்படிங்கிறது தான். சரி, ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோ பேசிடுவோம். ப்ரொமோவில் வந்து திவாகர் அண்ட் நம்ம பார்வதி வந்து பேசிகிட்டு இருக்கும்போது திவாகர் சொல்கிறாப்புல, பிரவீன் ராஜ்லாம் வந்து பயங்கரமான கில்லாலங்கடி கேடி, அவன்லாம் என்ன நினச்சிட்டு இருக்க, சாதா நினச்சிட்டு இருக்கியா, அவன் இன்னும் கமருதீனும் சிங்கிச்சான் அப்படின்றான். இல்லை இல்லை, அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது நீ கமருதீன்லாம் நீ ஓகே, பட் விஷம் பார்த்தீங்கன்னா எஃப்ஜே, சபரி இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து பயங்கர விஷம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும் பொழுது நமக்கும் வந்து என்னடா இது இதே பேசிட்டு பையன் அப்படின்ற மாதிரி எங்களுக்கு தெரியுது. பார்க்குறவங்க நீங்கள் விளையாடுங்க, அதை ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கான ஒரு சாத்தியக்கூறு இருக்குது. ஆனால் அங்கேருந்து என்ன பண்ணுவாங்க, பிக் பாஸ் வீட்டில் வேறு என்ன பண்ணுறது, புரணி தான் பேச முடியும் அப்படிங்கிறது ஒரு பக்கம். நம்ம அந்த ரியாக்ஷன் நம்ம வந்து அடுத்து பார்க்கலாம். ஓகே, பட் அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் நான் பேச வேண்டியிருக்கு. என்ன அப்படின்னா, கானா வினோத் அண்ட் ரம்யாவை பற்றி கணிக்கிறாங்க நம்ம பார்வதி அண்ட் திவாகர் அண்ட் கலையரசன். அதுவும் கலையரசன் ரம்யா மேலே சமகானா இருக்கான். நக்கிட்டு திங்கிரியான்றா, என்ன உன் வீட்டு இதுதான் தின்னாங்க மூதேவி, நீயும் முகரையும் பார் அப்படின்ற மாதிரி பிடிச்சி மேயிறான். என்னை பொறுத்த வரைக்கும் ரம்யா வந்து மிரண்டிருப்பா, என்னடா அவன் எப்படி இருக்கான் அகோரி, நாக்கில் சூடத்தை ஏற்றுற மாதிரி என்னை ஏற்றி ஒரே ஏற்றிட்டான் அப்படின்ற மாதிரி ஒரே பயம், ஒரே அலப்பறை அப்படிங்கிறது தான். சரி, என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீட்டில் யாரெல்லாம் நடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்ற டிஸ்கஷன் இப்பயும் போயிட்டு இருக்கு. அதாவது இந்த 24/7ல திவாகர் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது, நீங்கள் போய் கேளுங்கண்ணே, கேட்டு வாங்கி சாப்பிடுங்கண்ணே, அவங்க அப்படி தான் சொல்லுவாங்க, ஆனால் கொடுக்க மாட்டாங்க, பதுக்கி பதுக்கி திங்கிறாங்கன்னு சொல்லிட்டு இவங்க போய் பார்வதி போய் பார்க்குறாங்க. பார்த்தா அங்கே ஃபுட்டு எல்லாம் தின்னு நக்கி வச்சிருக்காங்க, ஒன்றுமே இல்லை. சரியா? சரி, வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கானா வினோத்தை பற்றி சொல்கிறாங்க. அவர் எப்போ பார்த்தாலும் வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டே இருக்காரு, அவரும் விஷமாக தான் தெரியுதுன்றா பார்வதி. அதாவது கானா வினோத் வந்து பார்த்தீங்கன்னா எப்படிப்பட்டவருன்னு நமக்கு தெரியும். அவங்களுக்கு வாட்டர்மெலனுக்கு வெளியே போகிற அந்த ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா சும்மா கும்தலக்கடி ரேஞ்ச் தான் ரெண்டு பேருக்கும். பயங்கர ஒரு வைப்பில் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது. பட் அவங்களுக்கு தெரியாது இல்லை. இன்னொன்று, கானா வினோத் வந்து விஷம் கிடையாதுங்க, அவர் சில நேரம் புரியாமல் பேசுறாரு, அவ்வளோதான். மற்றபடி he is gold in heart. So அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து சொல்லவே முடியாது. பட் பாரு, அதெல்லாம் வந்து அனலைஸ் பண்ண முடியாது. ஏன்னா நமக்கு தெரியாது, அவங்களுக்கு அந்த உள்ளே பார்க்கும்போது அது தெரியாது. ஏன்னா உள்ளே வந்து வாட்டர்மெலனுக்கும் வினோத்துக்கும் அப்படிப்பட்ட ஒரு காம்போ போயிட்டு இருக்கு. சரியா? அதை தான் அவங்க சொல்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய இடத்துக்கு கோவம் வர்றாரு, எனக்கு அவர் மேலேயும் ஒரு ஹோப் இல்லைன்றாங்க. பட் விஷம்னு சொல்ல, பட் விஷம்னு சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரம்யா.
ஸோ ரம்யாவை பொறுத்த வரைக்கும் சும்மா பட்டு பட்டுன்னு பாயிண்ட் வைக்கிறா பார்வதி. ஸோ என்ன பாயிண்ட் வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரம்யா வந்து இந்த நாடகம் அப்படிங்கிறது பயங்கரமாக போடுறா, நாடகக்காரி தான் அவ, ஆட்டக்காரிலேருந்து நாடகக்காரி மாறிடுச்சு. ஏன்னா நாடகக்காரி அவள் என்னென்ன பண்ணுறா அப்படின்றத ஒன்று ஒன்றா பட்டியலிடுறாங்க. அதாவது நக்கிட்டு போறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறா. ஏன்னா இவ காசு இதாக கொடுக்குறா, அவ பிக் பாஸே கொடுக்குறாங்க, நக்கிட்டு போறியான்னு சொல்லிட்டு கலையரசன் வந்து கேட்குறான். எனக்கு என்னமோ ரொம்ப விஷமா தெரியுது ரம்யா, அவள் வந்து நேற்று விழுந்து கீழே விழுந்ததெல்லாம் நடிப்பு அப்படின்ற மாதிரி பார்வதி ஓப்பனாக உடச்சிட்டா. நமக்கெல்லாம் டவுட் இருந்துச்சுல, டவுட் இல்லை எனக்கெல்லாம் கன்ஃபார்ம்னு நான் சொல்கிறேன், கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவள் வந்து நடிக்கிறா அப்படிங்கிறது தான் உண்மை. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அதை கண்டஸ்டன்ஸே அதை அனுபவிச்சு சொல்லும் பொழுது நமக்கு தெரியுது. அப்போ திவாகர் ஒத்துக்கிறாரு, பக்கத்தில் கலையரசனும் ஐயோ என்ன நடிப்பு சாமி முடியல ஒரு சில விஷயங்கள்லாம், அவன் என்ன பிச்சையா போடுறான் எனக்கு நக்கிட்டு போறியான்னு கேட்குறா, என்ன நினச்சிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி கலையரசன்லாம் சும்மா இறங்கி அடிக்கிறான் ரம்யாவை. ஸோ ரம்யாவோட முகத்திரை வந்து பார்த்தீங்கன்னா டர்ன்னு கிழிஞ்சு போச்சு. ஸோ ஆட்டக்காரி ரம்யா முடிஞ்சு போச்சு, தெருக்கோணல் என்றாலாம் அப்படின்ற மாதிரி உட்காந்து விருட்டுன்னு கிழிச்சு விட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ப்ரொமோக்கு வருவோம். ஸோ ப்ரொமோவில் வந்து பார்வதியும் நம்ம வாட்டர்மெலனும் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் இந்த கண்டென்ட்டை ரிப்பீட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு வேதனை எல்லாத்துக்குமே இருக்கும். எனக்கும் அந்த ஃபீல் இருந்தது, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் நான் ஓப்பனாக ஒன்று சொல்கிறேன் பாருங்க, வேற என்னதான் பண்ண சொல்கிறீங்க இந்த வீட்டில் பேசுறது தான் மட்டும் மேட்ரு, அதை தவிர நம்ம எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கிறதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஓகே, இந்த வீட்டில் அதுதான் மெயினான சோர்ஸ். வேற ஏதாவது பண்ணால் கூட நம்ம வந்து ஒத்துக்கலாம், சரி ஓகே நம்ம வந்து ஏதோ பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ஜஸ்ட்டு ஒரு ரிஜிஸ்டரிங் செஷன், அதாவது நம்மளை பற்றி தெரிஞ்ச விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து யாருக்காவது சொல்லணும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஸோ அதை வந்து வாட்டர்மெலன்ட்ட சொல்லி அவங்க வந்து பேர் எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதுவும் வாட்டர்மெலன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிரவீன்ராஜ் மேலே செம காண்டில் இருக்காருன்னு சொல்லி இந்த ப்ரோமோ பார்க்கும்போது தெரியுது. பிரவீன் அப்புறம் வந்து கமருதீன் இவங்க எல்லாரும் மாற்றி மாற்றி சிங் சாங் பண்ணுறாங்க.
எனக்கு
அதாவது எல்லாரும் பேசி வச்சுட்டு ஜங்கு ஜங்குன்னு அடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி நம்ம வாட்டர்மெலன் சொல்கிறாப்புல.
என்னன்னா இவங்களுடைய டாக்ஸிக் லெவலை கம்பேர் பண்ணும்போது இவன் கொஞ்சம் ஓகே
கரெக்டா? அதாவது இவங்களோட இது கம்பேர் பண்ணது கமருதீன் கொஞ்சம் பெட்டரா தெரியுறான், ஏதோ பெட்டரா தெரியுறான் அப்படின்ற மாதிரி பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா மிச்செல்லாம் விஷம்.
தான். இவங்கெல்லாம் விஷம்.
எஃப்ஜே அப்புறம் வந்து சபரி இவனுங்கெல்லாம் வந்து நம்ம சேர்க்கக்கூடாது அப்படின்றா.
இவனுங்கெல்லாம்
சரி கரெக்டு தான், பட் நீங்களும் இப்படி பேசி பேசி ஊர்கிழவி என்ற டேக் வாங்கிறாங்கம்மா அப்படின்ற மாதிரி தான் எனக்கு வந்து ஒரு ஃபீல் ஆகுது.
எனக்கு
சபரி வெளியே போனதெல்லாம் எனக்கு செம்ம ஹாப்பி அப்படின்றாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும் பொழுது இந்த கண்டென்ட் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா க்ளோரிஃபை ஆக மாட்டேங்குது, உள்ளுக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் வருத்தம். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்க. மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும்.